உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? சனி உங்களுக்கு ரெண்டு ராசிக்குடையவன் ரெண்டு குடையவன் வக்கரம் பெறுகிறான். ஆனா இதுல ஒரு பாயிண்ட் பாருங்க. மூன்றாம் இடத்திலே சனி பகவான் மறையும் போது மறையும் போது ஒரு ஊரே சொன்னிச்சு. என்ன சொன்னிச்சு? சனி மூன்றில் மறைவது மிகப்பெரிய ஆபத்து அப்படி இப்படின்னாங்க. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், மூன்றாம் இடத்து சனியை சகாய சனி என்று சொல்வார்கள். என்ன சனி? சகாய சனி. சகாய சனி என்றால் என்னன்னா நமக்கு உதவி செய்யும் சனி என்று பொருள்.
ராசியாதிபதி லக்னாதிபதி மற்றும் ரெண்டு கூடையவன் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது சகாய சனி என்று பெயர். இந்த மூன்று கூடிய சனி பகவான் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் தருவார்? அவர் வக்கரம் பெறும் பொழுது, பொதுவாக மூணுல இருக்கும்போது பெரிய பலன்கள் எதுவும் தரமாட்டார். ஆனா சனி மூணுல இருக்கும்போது ஏன் பலன்கள் தராங்கன்னு சொன்னா முயற்சிகள், முயற்சிகள்ல வந்து வெற்றிகளை தருவதுதான் சனி. வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒரு யாரை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது தெரியுமா? யாரை நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது சொல்லுங்க. யார் ஒருவர் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களை இந்த உலகத்தால யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது. நீ என்னவா வேணா இருங்க, ஒரு நோயாளியா கூட இருங்க, தொடர்ந்து என்னால முடியும் என்னால முடியும் நீங்க வாக்கிங் போங்க, நடங்க, சாப்பிடுங்க, சரியாயிடுவீங்க, அவ்வளவுதான். நீங்க என்னவா வேணா இருங்க. நான் ஒரு நியூஸ் ரீடரா இருக்கேன் சார், தொடர்ந்து பேசி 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 பேச்சாளர் ஆயிடுவீங்க சார். நீங்க என்னவா வேணா ஆகலாம், தொடர்ந்து முயற்சி மட்டும் முக்கியம். ஆனால் அந்த முயற்சி கூடையவன் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது, நீங்க மூன்று குடையவன் வக்கரம்னு பொருள் கொள்ளக்கூடாது. இதை நீங்க எப்படி பொருள் கொள்ளணும்னா, ஒன்று இரண்டு குடையவன் வக்கரம் என்று பொருள் கொள்ள வேண்டும். லக்னாதிபதி வக்ரம். அப்ப லக்னாதிபதி வக்ரம் என்றால் என்ன? லக்னாதிபதி வக்ரம் என்றால் எண்ணங்கள், உடல்நிலை பிரச்சனையாகும். உடல்நிலை பிரச்சனையா, முக்கியமா கால் சம்பந்தப்பட்ட மூட்டு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். நடக்க முடியாம போறது, கால் பெயின் ஆகிறது, இந்த எலும்பு உடைதல், கால்லையே தான் பிரச்சனை வரும். இதெல்லாம் லக்னாதிபதி வக்கரம் பெற்றால் நடக்கக்கூடியது. அண்ட் ஆல்சோ லக்னம் என்றால் கால் மட்டுமல்ல நண்பர்களே, லக்னம் என்றால் கேரக்டர், லக்னம் என்றால் உள்ளம், லக்னம் என்றால் தன்னம்பிக்கை, லக்னம் என்றால் வளர்ச்சி, எல்லாமே. அது வக்கரம் பெறும் பொழுது அதுவும் சேர்ந்து பாதிக்கும். லக்னாதிபதி வக்கரம் என்றும் போது என்ன பாதிக்கும்? அதுவும் சேர்ந்து பாதிக்கும். எப்படி பாதிக்கிறது? லக்னாதிபதி வக்கரம் என்றால் உங்களுடைய எண்ணங்கள், எண்ண தலையது மலர் நீட்டம் மாந்தருக்கு உள்ளத்தனையது உயர்வு. திருவள்ளுவர் அழகா சொன்னார். என்ன சொன்னார்? எண்ணத்தனையது மலர் நீட்டம் மாந்தருக்கு உள்ளத்தனையது உயர்வு. நீங்கள் என்ன ஒரு ஒரு தாமரை இருக்கிறது, அந்த தாமரை ஒரு குளத்தில் இருக்கிறது, அந்த குளத்திலே எண்ணத்தனையது மலர் நீட்டம் மாந்தருக்கு உள்ளத்தனையது உயர்வு. அந்த தண்ணீர் ஏற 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 அந்த தாமரை மேலே வந்துட்டே இருக்கு. அதை போல இந்த தன்னம்பிக்கை என்பது ஏற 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 உலகை நீங்கள் பார்க்கும் பார்வை மாறிக்கொண்டே இருக்கும். எதை வேணா போடா பார்த்துக்கலாம், என்ன போகுது பார்த்துக்கலாம், நம்ம என்ன பிறக்கும்போது நம்பிட்டா பிறந்தோம், பார்த்துக்கலாம் என்ற தைரியம் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் தைரியம்தான் வாழ்க்கை நண்பர்களே, பயம்தான் மரணம். உலகத்திலே இந்த தைரியம் இருந்தால் மீதியில தன்னால வந்துடும். வெற்றிக்கிற முதல் கீ இது தைரியம். நான் ப நான் பண்றேன் சார், எனக்கு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க, நான் பண்றேன் இந்த கேரக்டர் நான் பண்றேன், நல்லா பண்ணிடுவான். பார்த்தா அடுத்த படம் ஹீரோன்னு கமிட் ஆயிடுவான்.
ஆனால் அந்த இடத்துக்கு போக வச்சது எது? தைரியம். நான் பண்றேன் சார், என்கிட்ட கொடுங்க வாய்ப்பு, அதுதான் முக்கியம். அப்போ அந்த லக்னாதிபதி வக்கரமாகும் பொழுது இந்த தைரியத்தில் பிரச்சனை வருகிறது நண்பர்களே. அதே நேரத்தில் ரெண்டு கூடியவனாக இருப்பவனும் வக்கரமாகும் பொழுது பண இழப்பு போன்றவை ஏற்படுது. சார் இங்கே தான் சார் வாங்கினேன் சார், என் கண்ணு முன்னாடி தான் சார் எண்ணி கொடுத்தான் சார், பத்தாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா கொடுத்தான் சார், இப்போ கேட்டால் ஒன்பதாயிரம் ரூபா தான் இருக்குன்னு சொல்கிறான். எப்படி சார் பண்ணுறது? எளிய மக்கள் சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஆட்களுக்கு வரும்போது அவங்க டாலரேட் பண்ணிப்பாங்க. நாம் சேர்த்து வச்சு குருவி மாதிரி சேர்த்து வச்சு ஓவர் டைம் பார்த்து திருப்பி கொடுத்த பணம் சார், இல்லவே இல்லைன்னு சாதிச்சிட்டான் சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். இந்த ரெண்டு கூடிய வக்கரமாகும் பொழுது நேர்மை குறைவு, பணத்தட்டுப்பாடு போன்றவையெல்லாம் பணத்தை பண விஷயத்திலே சொல்லுவாங்க. இல்லையே நீங்கள் கொடுக்கவே இல்லையே, எனக்கு நினைவு இல்லையேன்றுவாங்க. சுருக்குன்னு ஆயிடும். என்னன்னா நான் உனக்கு எவ்வளோ செஞ்சேன். இந்த ரெண்டு கூடியவன் வக்கரமாகும் பொழுது ரெண்டாம் இடம் தனஸ்தானம், தனஸ்தானத்துக்குரியவன் வக்கரமாகும் பொழுது பணமே இல்லாத நிலை. சார் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு படத்தில் லக்கி பாஸ்கர் மாதிரி ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டு நான் பார்த்துருக்கேன். மிடில் கிளாஸ் மக்கள் சார், நாங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னாலும் நாங்கள் வாழ்வோம். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் ஒரு விழான்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை வித்தாச்சும் அந்த விழாவை பண்ணிடுவோன்னு. அந்த வார்த்தையோட அர்த்தம் எவ்வளோ ஆழமானது தெரியுமா? இந்த ரெண்டு கோடியின் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, நமக்குன்னே செலவு வரும். நமக்குன்னே. இப்போ பார்த்து அக்கா குழந்தை பிறகும் ரெண்டு மாதம் தள்ளி தானே சொன்னாங்க, கொஞ்சம் சீக்கிரமே பிறந்துருச்சு, இது போய் கேட்கவா முடியும்? உண்மையிலேயே இந்த மிடில் கிளாஸ் மக்கள் பொறுத்த வரைக்கும் முறை செய்து கடனாளி ஆகக்கூடிய யாருன்னா இந்த இந்திய நாட்டில் மட்டும்தான். நாம் மட்டும்தான் வலது கையால் உண்கிறோம், நாம் மட்டும்தான் அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்கிறோம். இல்லை அப்பா நமக்கு அறுபதா கல்யாணம் வருதா, அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம் வருதுடா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, சொல்லிட்டாங்களா சொல்லிட்டாங்களா? அது எப்போ வருது? பன்னெண்டாம் தேதி, இன்னைக்கு ஒன்றாம் தேதி, இன்னும் பதினோரு நாள் தான் இருக்கா? Very good, super. அடுத்த ரவுண்டு நிறைய ஆண்களை கேட்டு பாருங்க, இந்த ரெண்டு கூடியவன் ப்ராப்ளம் ஆயிட்டானா கண்டினியூஸாக டார்கெட் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது ஓடி முடிச்சா அடுத்த வேலை, அந்த வீ மேலே உத்தரம் இடிஞ்சு விழுகுதுடா, தண்ணி உள்ள வருது, அது கொஞ்சம் ரிப்பேர் பண்ண சொல்லு. பண்ணிட்டாங்களா? அடுத்த ரவுண்டா வா, ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்ப ஓவர் டைம். ஆக நான் கடைசி வரைக்கும் ஓவர் டைம்ல தான் டிராவல் பண்ண போறேன். ஆமா கண்டிப்பா. இந்த ரெண்டு கூடிய வக்கரம் பெறும் பொழுது டெய்லி ஒரு சேலஞ்சு நமக்குன்னே நடக்கும். திடீர்னு நல்லா ஓடிட்டு இருந்த வண்டி இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு, நீங்க ரெனியூ பண்ணலையா? ஐயோ முடிஞ்சிருச்சா? நமக்கு ஒரு கட்டத்துல பணமே இல்லாத போது சின்ன சின்ன விஷயம் கூட கண்ணுக்கு தெரியும். நம்ம ஒரு லட்சம் செலவு பண்ணிட்டு இருந்தாலும் தான் நம்ம இப்போ பணம் இல்லை, அப்போ ரெனியூவல் பண்ண, ஆமாம் ரெனியூவல்லாம் பண்ணோம், அது எழுநூறுவா காசு யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது. ஏன்ப்பா இப்படி ஆயிட்டீங்க, என்ன பண்றது, காசு இல்லை. ஸோ அந்த ரெண்டு கூடிய வக்கரம் பெறும் பொழுது பண விஷயத்துல ரொம்ப டைட் சுச்சு. அதனால என்ன ஏற்படும்னா அந்த கோவத்தை நீங்க எல்லாத்தையும் காட்டுவீங்க. குழந்தை ஒரு பென்சிலை உடைச்சிரும், அதுக்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. ஒரு பென்சில் எவ்வளோ தெரியுமா, பத்து ரூபா அப்படின்னு அதுக்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க.
ஏன் இப்படி ஆயிட்டீங்க? காரணம் என்னன்னா பணம் இல்லை. நீங்க கடன் கட்ட வேண்டிய ரெண்டு லட்சம் இல்லைன்ட்டு பத்து ரூபா பென்சில்ட்டு போய் குழந்தைட்டு போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. காரணம் டென்ஷன் யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியல. அப்போது இந்த மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டு கூடியன் வக்கரமாகும் போது தேவையான செலவுகளை மட்டும் பண்ண பண்ணுங்க. ஐபாடு வாங்க போறேன், நான் ஆப்பிள்லையே நான் இது வாங்க போறேன், ஆப்பிள் வேணாம் ஆரஞ்சு வேணாம். நீங்க இதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து சூப்பராக இருக்கும் அது, அந்த ஒரே ஒரு டேப் மட்டும் வாங்க, ஒன்று வேணாம், அவருக்கு திருப்பி சொல்லுங்க, ஆப்பிள் வேணாம் ஆரஞ்சு பழமும் வேணாம், பொழைக்கிறதுக்கே வழி இல்லையா வந்துட்டாங்க. அந்த மாதிரி கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்னா விஷ்ணு மாயாவிற்கு தினசரி இந்த சாத்தன் ஹோமம் நடக்கின்ற ஒரே இடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி ஹோமங்கள் நடக்கிறது. நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.